ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சர்ச்சில் குடில் கட்டியதுக்கு தருவ பறிக்க வந்திருக்கோம். இதுதான் எங்கள் மேனேஜர். யூஸ்லெஸ் யூஸ்லெஸ், ஒரு வழி கூட ஒழுங்கா சொல்ல தெரியல.
அதான் இடத்த கண்டுபிடிச்சது நான் தான் கைஸ்.
ஆ ஆ எல்லாரும் பாருங்க.
இருக்கு ஐநூறு டிங் டாங் அடி போகுது. நேரு பூத்த நாய்க்கு பூத்த
நேரு நல்ல மத்த கம்பு.
அண்ணடி இங்க தெரியும் யானைக்கு அது நேரு
யானைக்குதா யாமல அது யானைக்கு இல்ல, பசுக்கு.
பழங்கால மக்கள் இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டு இருக்க நேரு.
அது எங்க கிளாஸ் போய் ஓகே ஸ்டார்ட் ஜாப். அண்ணன் இருக்கா அதான் வெட்டு
டேய் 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 நேரு நேரு நேரு
சேஃப்டிக்கு எல்லாம் பிளான் பண்ணிட்டு
எள்ளுவாய பூக்களே
சாவு பாட்டுக்கு இல்ல.
இல்ல சொயிங் சொய் தட்டடா சொயிங் சொய் தட்டடா கல்லளவு காச வச்சா.
அப்புறம் அப்புறம்
எல்லாரும் எடுறா.
பிரவீன் பெங்காலி மாதிரி தொப்பி வச்சுட்டு கையில கிளவுஸ் போட்டுட்டு அசல் பெங்காலியா மாறிட்டாரு. இதுதான் ஜெபின் ஜோபின். ஜோபினுக்கு கண்ணாடி போட்டு கண்ணு தெரியாத காரணத்தால ஜெபின் கையில வச்சிருக்கிறது அவன் தருவேன்னு நினைச்சு பிடிக்கி பிடிக்கிட்டாரா.
நடுபாட்டுக்கு அறுபத்தி
This is Ashish.
சும்மா வீடியோல போட்டுறாத. பிரகாசம் எடுத்து யாரில் விடும்.
இதுதான் அபி மேன் ஆஃப் சைல்டில் அடுத்த செலெக்ஷனுக்கு வேண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. வந்துட்டு வழி தெரியும்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்ல வந்து தப்பான வழியில எங்களை லீட் பண்ணி
அது ரெகுலரா உள்ளது.
கடைசியில ஃபோனை நம்புவோம், கூகுள் மேப் கை விடாதுன்னு
நான் எங்க வழி மாட்டி விட்டேன் மதில் என்ன எங்க விட்டீங்க?
அன்னொரு நாள் வெட்டுமணியில ஒரு கண்ணா வீட்டுல பாத்தியா?
சொல்லி கூகுள் மேப்பை நம்பி கரெக்டான டெஸ்டினியை வந்து அடைஞ்சிட்டோம்.
தூக்கிட்டு போ போதும்.
ஓகே, நான் நான் தான் மொத்த ஆர்கனைசேஷன் இந்த இடத்த கண்டுபிடிச்சதே நான் தான், கூட்டிட்டு வந்தது நான் தான்.
கண்டுபிடிச்சது வந்தாய் கொலம்பஸ் அடுத்து அந்த கூட்டி
ஏசப்பா ஏசப்பா.
நிவி வேண்டாம், இன்னும் வரல. எங்கடா இருக்க?
நீங்க வேலை செய்யுங்க, அப்படி நீங்க வச்சுங்க.
அவனோட கவர் பண்ணு.
வீடியோ எடுத்த வர எனக்கு கால் எங்க போகுதுன்னு கூட தெரியல.
இதெல்லாம் குரங்கு பிடிக்கும்.
நீ ஏன் பேத்த அதான் பேடி நீ வெளியே பேத்த போலி.
எனக்கு ஒரு அறிவு வந்துருக்கு.
சும்மா இல்ல, இன்டர்நெட் இன்டர்நெட்ல காரியம்
தலைவன் பயங்கரமா பண்ணான்.
பாக்கியம்.
மத்த எலான் மஸ்க் எலான் மஸ்க் மத்த இதை கொண்டு காட்டுவாசிகளை வச்சு கொடுத்தான் பாத்தியா?
இவர் கை கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்காரு.
அவனும் எல்லாம்.
ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் நீனு. நான் வந்துட்டு இந்த ஆபத்தான பாதையில் வரும்போது இங்கே பார்த்தா காட்டுவாழ் மக்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏய், அது ஒரே பக்கம் திரும்பி இருக்கிற இருக்கா? இல்ல, அவரே பக்கம் திரும்பி இருக்கிற.
ஆபத்தானவங்கள மாதிரி இல்லை, நம்ம கொஞ்சம் கூட கிட்ட போய் பார்ப்போம். ஏன் ஆபத்தானவங்க இல்லை, ஏன் அவங்க நம்மளை அன்பு அழைக்கிறாங்க, பார்ப்போம். ஹலோ சொல்லுங்க. ஹலோ யாய் சொல்லுங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வீடியோ எடுக்க ஒரு காட்டுவாசி வசதி தெரியாது.
அத நாங்க தான் ஏன் உன்ட்ட கேட்கணும், நீ எங்க இருந்திருக்கன்னு.
நீ காட்டுவாசியா?
எங்க காட்டுவாசி எங்க காட்டுவாசிக்கு தலைவன் வீடியோ எடுக்க வரதான், வேற யாரும் இல்ல.
இது என்ன புல்லு?
தொடங்கிக்கிற பதினொன்று அவன் இன்னும் இப்போ இப்போ பன்னிரெண்டரை வரை நிற்பான். பிறகு சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு வருவான். அவன் ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடு.
நம்மள அந்த ஆக்டரி எல்லாம் சாக்கில் எடுத்து வேணும். மூணு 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 இன்ச்சு சாக்கு
அப்படின்னா நீங்க சரி, எங்க வாங்குச்சு அந்த இது?
நீ அடுத்த வருஷம்
கண்டிப்பா கட்டுவோம். ஆனா பெருசா கட்டலனாலும் யாரும் இல்லைனாலும் கண்டிப்பா தான் கட்டுவோம்.
இல்ல, நீ எப்படி எப்படி சென்னது நீ சென்னது
எத்தனை மாடி கட்டுவ?
வெளியே ஆள் விட்டு கட்டுவோம்.
ரெண்டு மாடிக்கு வெளியில ரெண்டு ஆள் விட்டு கட்டுவியா?
இருந்தாலும் சின்னது சொல்லுங்க.
ஆனா நீங்க இடத்த மட்டும் ஒதுக்கிட்டாங்க.
இடம் என்ன இவ்வளவு இடம் கிடக்கு?
இவ்வளவு இடம் யூஸ் பண்ணலாம். நாங்க வெளியில ஆள் விட்டு கட்டுவோம்.
ஆள் ஆள் விட்டு கட்டுவியா? இல்ல இல்ல, ஆள் விட்டு கட்டுவோம். ஆள் விட்டு கட்டுவியா?
தட்டடிச்சு தட்டல் அடிக்கணும்.
ஆள் விட்டு நல்லா நீட்டா ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கேட்கல.
ஆள் எல்லாம் எந்தினோட நாங்களே கட்டுவோம்.
ஆ, அந்த அது இதுக்கு மேல என்ன வேணும்?
வீடியோ எடுத்துட்டு
நீனோண்ணா என்ன பண்றீங்க?
சரி, நின்னு இந்த வாட்டர் என்ன பண்ண பாருங்க.
ஒன்லி ஒர்க்கர் ஜோபின் பாய் அடிச்ச அடி அப்படி.
செளி வச்சு ஏதாவது பண்ணணும்.
ஜோபின் அண்ணா, அவருக்கு ஸ்மைல் பண்ணுங்கண்ணா. ஜோபின் அண்ணா, ஒருக்கா ஸ்மைல் பண்ணுங்க.